உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 9, 10 ஆகிய வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம். பாழான நிலத்திலும் ஊளையிடுதலுள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியை போல காத்தருளினார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமா, ஆண்டவர் ஒரு கூட்ட ஜனத்தை தன்னுடைய ஜனம் என்று சொன்ன பிற்பாடு அந்த ஜனங்களின் நிலையை விளக்குகிறார். அந்த ஜனங்களுடைய நிலை, ஸ்தோத்திரம், 4 நிலைகளில் இருந்ததாக இந்த 10ஆம் வசனம் சொல்லுகிறது. அந்த 10ஆம் வசனத்துல பாருங்க, அந்த ஜனங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததாம்? பாழான நிலத்தை போல இருந்ததாம், ஊளையிடுகிற ஸ்தலத்தை போல இருந்ததாம், வெறுமையான இடமாக இருந்ததாம், அவாந்தர வெளியாக இருந்ததாம். ஸ்தோத்திரம். நாலாவது வாரம் 4 காரியங்களை நான் சொல்லியிருக்கிறேன். நீங்க மத்தேயு 13ஆம் அதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்தோத்திரம், மத்தேயு 13ஆம் அதிகாரத்துல ஸ்தோத்திரம், நிலம் மனுஷனுடைய இருதயத்துக்கு ஒப்பனையா இருக்குது. தேவனுடைய வார்த்தை அதுல விதைக்கப்படும் போது ஒவ்வொரு விதையும் வேறு வேறு அளவுக்கு பலன் தரும்படியாக விளைகிறது. ஸ்தோத்திரம். விதை ஒன்றுதான், ஆனால் நிலத்தை பொறுத்துதான் விளைச்சல் மாறுகிறதாக இருக்கிறது. ஒரே பலிபீடம், அதே பாஸ்டர், அதே கர்த்தர் ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை விதைக்கிறார்கள். ஆனாலும் நிலமாகிய உங்க இருதயம் அதை எவ்வளவு உள்வாங்குகிறதோ அந்த அளவை பொறுத்து கர்த்தருடைய வார்த்தை உங்க வாழ்க்கையில கிரியை செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தரை சொல்லி குறை இல்லை, பாஸ்டரை சொல்லி குறை இல்லை, சபையை சொல்லி குறை இல்லை. இவ்வளவு பெரிய கூட்டத்தில் ஒரு விசுவாசி நல்ல ஆவிக்குரிய ஜீவத்தில் வளர்றாங்க, இன்னொருத்தர் அதே பிரசங்கத்தை கேட்டு விசுவாசம் இல்லாமல் போறாங்க, முறுமுறுத்து கொண்டு போகிறார்கள் என்றால் அது வார்த்தையினிடத்தில் இருக்கிற பிரச்சனை அல்ல, அந்த வார்த்தையை உள்வாங்குகிற இருதயமாகிய நிலத்தினிடத்தில் இருக்கிற பிரச்சனையாக இருக்கிறது. அந்த நிலத்தை குறித்து நம்முடைய வாக்குத்தத்தம் சொல்லும் போது இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, அது பாழான நிலமாய் இருந்தது, அது ஊளையிடுகிற ஸ்தலமாக இருந்தது, அடுத்தது அது வெறுமையான அவாந்தர வெளியாயிருந்தது என்றெல்லாம் அந்த நிலத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். இதெல்லாமே ஒரு நெகட்டிவான வார்த்தையா இருக்குது. பாருங்க, பாழான நிலம், அதுல ஒண்ணுமே பயிர் செய்ய முடியாது. ரெண்டாவது ஊளையிடுகிற ஸ்தலம். எங்க ஊள சத்தம் கேட்கும்? சுடுகாடா இருந்தா தான் ஊள சத்தம் கேட்கும். ஸ்தோத்திரம். நரி ஊளையிடும், நாய்கள் ஊரையிடும், அது ஊளையிடுகிற ஒரு ஸ்தலம், வெறுமையான ஒரு ஸ்தலம். அங்க எதுவுமே பயிர் செய்ய முடியாத அளவுல வெறுமையா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம், அது அவாந்தர வெளி என்று சொல்லுகிறது. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மனுஷனுடைய நிலைமை ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி மிக மோசமானதாக, பாவத்துல சாபத்துல அருவருப்பான ஒரு நிலைமையில அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய இருதயம் இருந்தாலும் ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? அதை தேடி கண்டுபிடித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இந்த வருஷத்துல ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருப்பதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நம்மளை கொண்டு கர்த்தர் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற அநேகரை தேடி கண்டுபிடிக்க போகிறார். இந்த சபையில கர்த்தர் அப்படிப்பட்ட ஜனங்களை தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்க்க போகிறார். மாத்திரமல்ல, கண்டுபிடிக்கிறது மாத்திரமல்ல, அதே வசனத்தில் அவர் போட்டிருக்கார், நான் அவர்களை கரம் பிடித்து நடத்துவேன். நான் அவங்களை தேடி கண்டுபிடித்தது மட்டுமல்ல, நான் அவர்களை என்ன செய்வேன்? நடத்துவேன். அப்படி நடத்தும் போது இதை செய்ய, இதை செய்யாதன்னு சொல்லி உணர்த்துவேன். முதல்ல தேடி கண்டுபிடிப்பேன், ரெண்டாவது நடத்துவேன், கரம் பிடித்து நடத்துவேன், மூணாவது அவர்களை உணர்த்துவேன், நாலாவது கண்மணியை போல நான் காத்து கொள்வேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எத்தனை பெரிய பாக்கியம் இந்த சபைக்கு ஆண்டவரை தேடி வருகிறவர்களுக்கு இந்த வருஷம் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. நீங்க பாழான நிலமா இருக்கலாம், நீங்க ஊழையிடுற ஸ்தலம் போல இருக்கலாம், நீங்க அவாந்தர வெளியா இருக்கலாம், வெறுமையான இடமாக இருக்கலாம், உங்க வாழ்க்கை எவ்வளவு கொடியதாக இருந்தாலும் ரெண்டு காரியத்தை நம்ம செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மளை தேடி வந்து கண்டுபிடித்து கரம் பிடித்து நடத்தி நல்லது கெட்டதை உணர்த்தி கண்மணியை போல காத்து கொள்வேன் என்று சொல்லுகிறார். அந்த ரெண்டு காரியம் என்னன்னு வேகமாக சொல்லி முடிக்கிறேன். அந்த ரெண்டுமே 32ஆம் அதிகாரத்தில் தான் இருக்குது. ஒன்று உபாகமம் 32 இருக்குது, இன்னொன்று ஏசாயா 32 இருக்குது. ரெண்டு காரியங்கள். எது இப்படி மோசமான இடத்தை போல இருக்கிற நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றும் ரெண்டு காரியம். ஒன்று வாசியுங்கள், உபாகமம் 32:2 வாசிங்க.
மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல,
மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும்.
பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும்.
பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும். அல்லேலூயா. ஆமா, இப்படி உபதேசமும் கர்த்தருடைய வசனமும் ஒரு நிலத்தின் மேல இறங்குனா அது எவ்வளவு பாழான நிலமா இருந்தாலும் அது ஆசீர்வாதமாக என்ன செஞ்சிடும்? மாறிவிடும். அல்லேலூயா. ரெண்டு காரியம் இறங்கணும். ஒண்ணு வானத்திலிருந்து பொழிகிற மழை ஆகிய உபதேசம். ரெண்டாவது பனி என்கிற கர்த்தருடைய வார்த்தை. இது ஜனங்களுடைய இருதயத்தில் இறங்குனா அவங்க இருதயம், அவங்க வாழ்க்கை பாழான நிலமா இருந்தாலும், ஊழையிடுற ஸ்தலமா இருந்தாலும், அவாந்தர வெளியா இருந்தாலும், வெறுமையான இடமா இருந்தாலும் அங்கே கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தையும் செழிப்பையும் ஜீவனையும் ஊற்றுகிறவராக இருப்பார். அல்லேலூயா.
ஆமாம், வெரி சிம்பிள். நாங்கள் நேற்றைக்கு நினைக்கிறேன் ஒரு 4 மணிக்கு எழும்பி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் அடுக்கடுக்கா ஊழியத்தினுடைய அடுத்தடுத்த லெவலை கொடுத்தாரு. அந்த கடைசி லெவல், ஹை லெவலில் ஆண்டவர் என்ன ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக என்ன வச்சிருக்காரு தெரியுமா? இந்த தேவனுடைய வார்த்தையினால் நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் ஒரு பரிபூர்ணமான ஊழியத்தை நிறைவேற்றக்கூடிய தகுதியுள்ள வாழ்க்கையாக இருக்கிறது. அன்னைக்கு அதிகாலையில் 5:05 ஆண்டவர் என்னோட பேசினார். அப்போ தேவனுடைய வார்த்தையினால ஒரு மனுஷன் தன் இருதயத்தை நிரப்புனா அவங்களுடைய வாழ்க்கை ஸ்தோத்திரம், அது பாழான நிலமா இருந்தாலும், உளையிடுற ஸ்தலமா இருந்தாலும், வெறுமையான இடமா இருந்தாலும், அவாந்தர வெளியா இருந்தாலும் அது ஆண்டவர் ஆசீர்வாதமா மாற்றுவதற்கு போதுமானவராக இருக்கிறார். எது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மாற்றுமா? தேவனுடைய மழை, வானத்திலிருந்து இறங்கி வருகிற பனி. ஸ்தோத்திரம். நீங்க மூணார்னு ஒரு எஸ்டேட், மூணார் இருக்குது. அந்த மூணாருக்கு போனீங்கன்னா ஒரு ஆறு ஓடும். அதுக்கு அந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டு, இந்த பக்கம் டாட்டா டீ ஆஃபீஸ். அந்த டீ எஸ்டேட்டுடைய ஆஃபீஸ் ஒன்று இருக்கும். டாட்டா கம்பெனியினுடைய அந்த ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸ் வாசலில் நிறைய ஒரு புல்லை முளைக்க வச்சுருப்பாங்க. அது பேர் ஜெர்மன் கிராஸ் அல்லது கோல்டன் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராஸும், கிராஸ்னால் புல், எல்லா புல்லும் பச்சை பசேர்னு இருக்கும். ஆனால் இந்த புல் சூரிய வெளிச்சம் பட்ட உடனே தக தக தங்கத்தை போல மின்னும். ஆமாம், அதனால அது ரொம்ப ஸ்பெஷல். அதை கொஞ்சம் பிடுங்கி எடுத்து நம்ம ஊரில் கொண்டு வச்சா வராது. ஏன்னா அந்த ஊரில் அதன் மேலே அந்த பனி இறங்கும் போது தான் அந்த கோல்டன் கிராஸ் வளர்ந்து அந்த சூரிய ஒளி பட்ட உடனே தங்க கலரில் தக தகன்னு மின்ன ஆரம்பிக்கும். மற்ற எந்த புல்லும் அப்படி மின்னுவதில்லை. அது பேர் கோல்டன் கிராஸ். அதை ஜெர்மன் தேசத்திலிருந்து கொண்டு வந்ததுனால ஜெர்மன் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. பிடுங்கி எடுத்து கொண்டு போய் நம்ம ஊரில் வச்சா வராது, அந்த இடத்துல மட்டும்தான் வரும். ஏன்னா அந்த செடிக்கு தேவையானது தண்ணி அல்ல, வானத்திலிருந்து இறங்குகிற பனி. அது பனியை சாப்பிட்டு அந்த கிராஸ் வளருகிறபடினால அதனுடைய குணம், அதனுடைய நுனியில தங்க நிறத்துல அந்த ஒரு அந்த அந்த பச்சையிலேயே ஒரு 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 ஃப்ளோரசன்ட் கலர் கலந்து அப்படியே கோல்டாக இருக்கும். நான் பார்த்துருக்கேன். நீங்கள் முடிஞ்சால் மூணாருக்கு போனீங்கன்னா பாருங்க. இப்போ அந்த புல்லை வச்சுருக்காங்களா பிடுங்கிட்டாங்களான்னு தெரில எனக்கு. ஆமாம், நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆமாம், ஒரு கோல்டன் கலரில் அந்த அந்த தரை முழுசுமே தங்க கலரில் தக தகன்னு இருக்கும். என்னன்னு பார்த்தா அது ஒரு புல்லு. அந்த புல்லுக்கு ஆகாரம் வானத்தின் பனி. அப்ப வானத்தின் பனி இறங்கி வந்தா எவ்வளவு மோசமான இடத்துலையும் அற்பமான புல்லையும் தங்கமாய் மினுங்க பண்ணுகிற சக்தியை வானத்தின் பனி தன்னிடத்துல உடையதாக இருக்கிறது. அல்லேலூயா. அந்த வானத்தின் பனி வேற ஒண்ணுமில்ல, கர்த்தருடைய வசனம். அந்த வார்த்தை சொல்லுகிறது, பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும். அப்ப பனித்துளிகள் எதற்கு ஒப்பனையா இருக்குது? வசனத்துக்கு ஒப்பனையா இருக்குது. அப்ப வசனம் ஒரு மனுஷன் இருதயத்துல இறங்குச்சுன்னா அவங்க வாழ்க்கை பாழான வாழ்க்கையா இருந்தாலும் தகதகன்னு மினுங்கக்கூடிய தங்க வாழ்க்கையாக மாறுவதற்கு தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அல்லேலூயா. Number 1, the word of God will change your life. பாழான நிலம், ஊளையிடுகிற ஸ்தலம், அவாந்தர வெளி, வெறுமையான இடம். ஸ்தோத்திரம். நான் சொல்றேன், வசனம் இறங்குச்சுன்னா எந்த பாழான நிலமும் எந்த மோசமான வாழ்க்கையும் மகிமையாய் மாறுவதற்கு அது முடியும். இந்த இடம் நடக்காதுங்க, இதை ஒதுக்கிருங்க. பிளாட் போடும்போது இங்க பாறையா இருக்குங்க, இங்க தண்ணி வராதுங்க, ஒரு செடி முளைக்காது, ஒரு மரம் முளைக்காது, இங்க கனி படிக்க முடியாது. இல்ல இல்ல, வானத்தின் மழையாகிய பனியாகிய கர்த்தருடைய வார்த்தை, உபதேசம், வசனம் இறங்கி வந்தா எந்த கற்பாறையிலும் ஒரு செழிப்பை கட்டளையிட கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். என் வாழ்க்கை முடிஞ்சது பாஸ்டர், சூன்யமாயிட்டு பாஸ்டர், என்ன அப்படி பண்ணிட்டாங்க பாஸ்டர், என் வாழ்க்கையில இனிமே ஒரு செழிப்பை பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை பாஸ்டர், பிழைப்பதே கடினம் பாஸ்டர். இல்ல, இந்த 2026 நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தையை நீங்க எவ்வளவு உட்கொள்ள முடியுமோ அவ்வளவு உட்கொண்டு பாருங்க. தேவனுடைய வார்த்தையினால நிலமாகிய இருதயத்தை நிரப்பி பாருங்கள். உங்க வாழ்க்கை எவ்வளவு மோசமானதா இருந்தா, ஊளையிடுகிற ஸ்தலமா இருந்தாலும் அதை மகிமையாய் மாற பண்ண, பிரகாசிக்கிற மினுமினுக்கிற கோல்டன் கிராஸ் வளரக்கூடிய அளவுல உங்களை மகிமையாய் மாற்றி அமைக்க தேவனுடைய வார்த்தை போதுமானதாக இருக்கிறது. நம்பர் 2, அதுவும் நம்முடைய வாழ்க்கையை மகிமையா மாத்தும். 32ஆம் அதிகாரம், உபாகமம் இல்ல, ஏசாயா 32ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்க பாப்போம். 32:15.
உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும்
உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே எப்படி இருக்கும்?
அப்படியே இருக்கும்.
14ஆம் வசனத்தை படிச்சீங்கன்னா தெரியும். இதே மாதிரிதான் வறண்டு போய் பாழான நிலத்தை போல அப்படியே இருக்கும். உன்னதத்திலிருந்து நம்ம மேல ஆவி ஊற்றப்படுற வரைக்கும் ஒரு மாற்றம் ஒரு காஞ்சி போய் தான் கிடப்போம். அது அப்படியே சாபம் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும், ஊளை இடுகிற ஸ்தலத்தை போல தான் இருக்கும். ஆனா உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்பட்ட பிறகு
வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும்.
வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாய் மாறும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். நம்ம வாழ்க்கை எவ்வளவு பெரிய வனாந்தரமா இருந்தாலும் உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்பட்டால், முதல்ல மேல இருந்து என்ன ஊற்றப்பட்டுச்சு? உபதேசம் ஊற்றப்பட்டது, வசனம் ஊற்றப்பட்டது. ஆனா இப்போ ரெண்டாவது ஏசாயா தீர்க்கதரிசி உன்னதத்திலிருந்து வானத்திலிருந்து என்ன ஊற்றப்படும் சொல்றாரு? ஆவி ஊற்றப்படும். முதல்ல வசனம், ரெண்டாவது பரிசுத்த ஆவி. இந்த ரெண்டும் வந்ததுன்னா ஸ்தோத்திரம், உங்க வாழ்க்கை வனாந்தரமா இருந்தாலும் அது என்னவாய் மாறிடுமா? செழிப்பாய் மாறிடுமா? எத்தனை பெரிய ஆசீர்வாதம்! செழிப்பான வயல்வெளி திரும்ப வாசிங்க. உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும்.
அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும்.
அப்பொழுது வனாந்தரமா கிடக்கிறது செழிப்பான வயல்வெளியா மாறும்.
செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும்.
செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். இந்த காடாக எண்ணப்படணும்னா அப்ப மறுபடியும் வயலுக்கு திரும்ப முள்காடாயிட்டா அப்படி நெகட்டிவா யோசிப்பதற்கல்ல. இந்த இங்கிலீஷ் பைபிள் யாராவது வச்சிருக்கீங்களா? நீங்க பாத்தீங்கன்னா அதுல ரிசோர்சஸ்ன்னு போட்டிருக்குது. ஆமா, ரிசோர்சஸ் அப்படிங்கிற அந்த வேர்டு யூஸ் பண்ணப்பட்டிருக்குது. ரிசோர்சஸ் அப்படிங்கிற அந்த காடு அப்படிங்கிற வார்த்தைக்கு ஆங்கில வேதாகமத்தில் ரிசோர்சஸ்ன்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ரிசோர்ஸ்னா என்ன தெரியுமா அர்த்தம்? முதலீடு செய்யாமலே அங்கிருந்து ஒரு வருமானம் வரக்கூடிய இடத்துக்கு பேர் தான் என்னது? ரிசோர்சஸ். இப்போ வயல் கூட நீங்க போய் நின்று வேலை செஞ்சாதான் அங்கிருந்து என்ன வரும்? வயல்ல டெய்லி போய் நிற்கணும், அங்கே பாத்தி பிடிக்கணும், தண்ணி பாய்க்கணும், அப்போ தான் வயல்ல இருந்து என்ன வரும்? வருமானம் வரும். ஆனால் ரிசோர்சஸ்ன்னு போட்டிருக்க, அந்த காடுன்னு போட்டிருக்க, அது என்ன காடு தெரியுமா? மாங்காடு. ஒரு மாமரத்தை ஒரு தடவை நட்டி வச்சுட்டா அப்புறம் வருஷம் வருஷம் அதுல இருந்து என்ன பண்ணிக்கிட்டே இருக்கலாம்? பறித்து கொண்டே இருக்கலாம். அதுல இருந்து வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதுல ஒரு குறை இல்லாமல் நிறைவான ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு சீசனுக்கும் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் அதை நமக்கு ஒரு ரிசோர்சஸாக மாற்றி விடுவார். மனித உழைப்பு இல்லாம நம்ம பிரயாசத்தை போடாமலே ஆட்டோமேட்டிக்கா மாசம் மாசம் என்ன வந்துகிட்டு இருக்கோம்? ஒரு 10 கடையை கட்டி விட்டாச்சுன்னா, 10 கடையை கட்டி விட்டாச்சுன்னா அவ்வளோதான். அப்புறம் மாதம் பிறந்தா 1ஆம் தேதி என்ன வந்துடும்? 10 கடையிலேருந்தும் ஒரு கடைக்கு 10,000 ரூபா, 10 கடைக்கு. இது நல்ல பிஸ்னஸாக இருக்கே, அதுக்கு பேர் தான் ரிசோர்சஸ். இந்த கடைக்கு போய் நீங்கள் வேலை செய்ய வேண்டாம், நீங்கள் வைக்க வேண்டாம், ஆனால் என்ன வந்துக்கிட்டே இருக்கும்? வாடகை வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேற வேலையை பார்க்கலாம், நீங்கள் படுத்து தூங்கலாம், நீங்கள் வீட்டில் சமைச்சு சமைச்சு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். 1ஆம் தேதி மணி அடித்தா என்ன வந்துகிட்டு இருக்கும்? வருமானம் வந்துட்டு இருக்கும். அதுக்கு பேர் தான் என்னது? ரிசோர்சஸ். அதுக்கு பேர் தான் காடு. ஸ்தோத்திரம். அந்த அந்த ஆசீர்வாதம் எதன் மூலமாக வருமாம்? ஆவி ஊற்றப்படும் போது வருமாம். போன வாரம் நம்ம வச்சிருந்தா நினைக்கிறேன், பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வதற்காக எத்தனை விசுவாசிகள் ஒரு சிலர் வந்து நீங்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டீங்க, நல்லது. ஆனால் நிறைய பேர் வரல. ஸ்தோத்திரம். நீங்கள் வேற எப்படி முயற்சி பண்ணி பரிசுத்தாவியை பெறுவீங்களோ எனக்கு தெரியாது. பரிசுத்தாவியானவர் உங்க மேல இறங்கி வந்தால் உங்க வாழ்க்கை எத்தனை பெரிய வனாந்தரமாக இருந்தாலும் செழிப்பான வயல்வெளியாய் மாறும். ஆவியானவர் உன்னதத்திலிருந்து உங்கள் மேல ஊற்றப்படுவாரானால் செழிப்பான வயல்வெளி காடாக மாறும். அந்த ஆசீர்வாதத்துக்கு உரியவர்களாய் நீங்கள் மாறுவதற்கு 2 காரணிகளை கர்த்தர் இந்த வருஷத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஒன்று, மேலிருந்து இறங்கி வருகிற உபதேசம், கர்த்தருடைய வார்த்தை. இதுவும் அந்த நிலத்தை பண்படுத்தும், செழிப்பாய் மாற்றும். ரெண்டாவது, உன்னதத்திலிருந்து வருகிற ஆவி, பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல வந்தாலும் உங்க வாழ்க்கை செழிப்பாய் மாறும். ஸ்தோத்திரம். இந்த ரெண்டை தாண்டி நான் கடினமாய் உழைத்து என் வாழ்க்கையை செழிப்பாய் மாற்றுவேன், அது உன் தலையெழுத்து, போய்க்கோ.
இல்லை நான் உழைச்சி தான் சாப்பிடுவேன், நான் ஓடா தேஞ்சு தான் சாப்பிடுவேன், அது உன் தலையெழுத்து, நீ போய்க்கோ. ஆனால் நான் எப்படி தெரியுமா, 10 இல்லை 50 100 கடையை கட்டி விட்டு காலை ஆட்டிக்கிட்டு கத்தரை துதிச்சுக்கிட்டு ஆராய்ச்சிக்கிட்டு மாதம் 1ஆம் தேதி வந்தால் வாடகையை வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கக்கூடிய ஆள். என் கூட சேர்ந்தவங்கெல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு 50 கடை கொடுங்கப்பா, எனக்கு மட்டும் 150 கடையை கொடுங்கப்பா. கர்த்தர் நல்லவர். உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் போது அப்படிப்பட்ட ஒரு செழிப்பை நான் கர்த்தர் நமக்கு தருவார். உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்போ வசனம் இறங்கும் போது அது நம்மளை செழிப்பானவர்களாய் மாற்றிவிடும். பாழான இடம் அது சாதாரண இடமா மாறல, பாழான இடம் பயிர் நிலமாய் மாறுகிறது. அவாந்தர வெளி, ஊளையிடுகிற ஸ்தலம். ஆனாலும் கர்த்தர் அதை தேடி வந்து கண்டுபிடிக்கிறார், கரம் பிடித்து நடத்துகிறார், நல்லதை கெட்டதை உணர்த்துகிறார், கண்மணியை போல காத்தருளுகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.
Peniel TV, where heaven draws near. Voices of praise, casting out fear. Hearts awakened by His embrace. As we see our God face to face.